உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க சினிமா பேசலாம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இந்த ராசி அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்க்கலாம். ஒரு திரைப்படம் வெற்றி ஆகிறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. கதை, திரைக்கதை, அதை டைரக்ட் பண்ணுற விதம், நடிகர்கள் தேர்வு, படம் வெளியாகின்ற காலகட்டம், இப்படி எத்தனையோ விஷயம் இருக்கும்போது படத்தின் தோல்விக்கு அந்த படத்தில் இருந்த நடிகை தான் காரணம் அப்படின்னு முத்திரை குத்துற பழக்கம் தமிழ் சினிமாவில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. உதாரணத்துக்கு kushboo அவர்களை பற்றி சொல்லலாம். அவர் தமிழ் சினிமாவின் முக்கியமான நடிகையாக இருப்பவர். ஆனால் ஆரம்ப கட்டத்தில் அவர் மிகவும் கஷ்டப்பட்டார் அப்படின்னா உண்மை. அவர் தமிழில் அறிமுகமான முதல் படம் தர்மத்தின் தலைவன். அதில் ரெண்டு கதாநாயகி ஒருத்தர் நடித்தார். அவர் ரெண்டு கதாநாயகி மூணு கதாநாயகி ஒருத்தர் நடித்த படங்கள்லாம் வெற்றி படங்களாக அமைந்தது. வெற்றி விழா, மைக்கேல் மதன காமராஜன், தாலாட்டு பாடவா, கிழக்கு வாசல் போன்ற படங்கள் சொல்லலாம். இதில் வருஷம் பதினாறு என்ற ஒரு படம் மட்டுமே அவர் சோலோ ஹீரோ நடித்து வெற்றி படமாக அமைந்தது. அதே சமயம் அவர் தனி கதாநாயகன் நடித்த படங்கள் my dear Marthandan, ஆரத்தி எடுங்கடி, நானும் இந்த ஊர் தான் போன்ற படங்கள் தோல்வி படங்களாக அமைந்தது. kushboo தனி ஹீரோயின் நடித்தால் அந்த படங்கள் ஓடாது அப்படின்னு சென்டிமெண்ட் கொண்டு வந்தாங்க. ஒரு ஹீரோயின் ராசி இல்லைன்னா மொத்தமாக ராசி இல்லைன்னு சொல்லணும். ஆனால் தனி ஹீரோயின் நடித்தா மட்டும் அந்த படம் ஓடாது அப்படிங்கிற மாதிரி சென்டிமெண்ட்டை கொண்டு வந்தாங்க. அதையும் மீறி தொண்ணூறாம் ஆண்டு நடிகன் படத்தில் பி வாசு இவரை ஹீரோயினை புக் செய்தார். ஐயோ இவர் தனி ஹீரோயினை புக் பண்ணாங்க, படம் ஓடாதுன்னு பல பேர் சொல்லி கேட்காம புக் பண்ணார். அது வெற்றி படமாக அமைந்தது. அதைத் தொடர்ந்து சின்ன தம்பி படத்தையும் தனி ஹீரோ நடிக்க வைத்தார் பி வாசு. அந்த படம் மாபெரும் வெற்றி படம் அமையவே அதற்கு பிறகு kushboo Tamil சினிமாவின் தவிர்க்க முடியாத நடிகையாக மாறினார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அதே போல் இப்போ சமீப காலத்தில் எடுத்துக்கிட்டோம்னா pooja ஹெக்டே அவர்களை சொல்லலாம். இவர் முகமூடி அப்படிங்கிற படத்தில் தமிழ் அறிமுகமானார். அந்த படம் தோல்வி படமாக அமைந்தது. அதைத் தொடர்ந்து தெலுங்குக்கு சென்றார். அங்கு பல படங்கள், சில வெற்றி படங்கள். அலோ வைகுந்தபுரம் என்ற படம் மாபெரும் வெற்றி படம் அமைந்து முன்னணி நடிகையாக மாறினார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூன்று பெரிய படங்கள் நடித்தார் ஒரே காலகட்டத்தில். தமிழில் விஜய் ஜோடியாக பீஸ்ட், தெலுங்கில் பிரபாஸ் ஜோடியாக ராதேஷ்யாம், இன்னொருபுறம் சிரஞ்சீவி ராம்சரண் இருவரும் இணைந்து நடித்த ஆச்சாரியா படத்தில் ராம்சரண் ஜோடியாக நடித்தார். இந்த மூன்று படங்களுமே ரெண்டு மாதத்தில் அடுத்தடுத்து வெளியாகி மூன்றுமே தோல்வி படம் அமைந்தது. மிகப்பெரிய பட்ஜெட் உருவான மூன்று படங்களும் தோல்வியானதுக்கு pooja ஹெக்டே காரணம் என்று மொத்த திரையுலகம் குற்றம் சாட்டியது. அதைத் தொடர்ந்து அந்த எஃப் த்ரீ என்ற படம் பெரிய வெற்றி பெறவில்லை. அதைத் தொடர்ந்து சர்க்கஸ் என்ற படம் வெற்றி படம் அமையவே இந்த நிலை மாறியது. இப்போது தமிழில் கார்த்திக் சுப்பராஜ் இயக்கத்தில் சூர்யா ஹீரோவாக நடிக்கும் சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் படத்தின் கதாநாயகியாக ஒப்பந்தமாகியிருப்பவர் pooja ஹெக்டே. இதைத் தொடர்ந்து வேறு சில பெரிய படங்களும் நடிக்கின்ற வாய்ப்பு அவருக்கு வந்து கொண்டிருக்கிறது.
அதே போல் இன்னொருவர் priya bhavani Shankar, டிவியிலிருந்து சினிமாவுக்கு வந்தவர். இவர் ஆரம்பத்தில் சிறிய வேடத்தில் நடித்த மேயாதமான் வெற்றி படமாக அமைந்தது. அதைத் தொடர்ந்து சிறிய வேடத்தில் நடித்த கடைக்குட்டி சிங்கம், திருச்சிற்றம்பலம் போன்ற படங்கள் வெற்றி படமாக அமைந்தது. இருந்த போதிலும் அவர் தனி ஹீரோவாக நடித்த மாபியா, ஓமன பெண்ணே, பொம்மை, யானை போன்ற படங்கள் தோல்வி படம் அமைந்தது. இந்த உச்சகட்டமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சிம்புவின் பத்து தல படத்தில் கௌதம் கார்த்திக் ஜோடியாக தனி ஹீரோ நடித்தார். ஜெயம் ரவியோடு அகிலன் படத்தில் தனி ஹீரோ நடித்தார். ருத்ரன் படத்தில் லாரன்ஸ் ஜோடியாக தனி ஹீரோ நடித்தார். இந்த மூன்று படங்களுமே மிகப்பெரிய தோல்வி படமாக அமைந்தது. இருபத்தி நான்காம் ஆண்டு விஷால் ஜோடியாக ரத்னம் படத்தில் நடித்தார். இதில் விஷால் ஒருபடி மேலே சென்று இவர் ஒரு ராசியில்லாத நடிகை, எந்த விளம்பரத்திலும் இவருடைய படத்தை போடக்கூடாது என்று சொல்லி எந்த விளம்பரத்திலும் படம் இடம்பெறாமல் பார்த்து கொண்டார். அப்படி இருந்தும் ரத்னம் படம் தோல்வி படமாக அமைந்தது. இந்த எல்லா படங்களும் தோல்விக்கும் priya bhavani Shankar காரணம் என்று குற்றம் சாட்டினார்கள் திரையுலகினர். இது கூட பரவாயில்லை என்று நினைக்கும் போது உலகநாயகன் kamalhasan, பிரம்மாண்ட இயக்குனர் sankar கூட்டணியில் உருவான இந்தியன் டூ aniruth இசையமைத்திருந்தார். ரவிவர்மன் கேமரா பண்ணியிருந்தார். ஏராளமான நடிகர் நடித்திருந்தார்கள். priya bhavani Shankarும் ஒரு குறிப்பிடத்தக்க நடித்திருந்தார். இந்த படம் மிகப்பெரிய தோல்வி படம் அமைந்தது. இதற்கும் priya bhavani Shankar காரணம் என்று குற்றம் சாட்டினார்கள். இவ்வளவு பெரிய ஜாம்பவான் இணைந்த படத்தில் தோல்விக்கு சிறு கதாபாத்திரம் நடித்த priya bhavani Shankar காரணமா என்று கூட யாரும் யோசிக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்து அன்று வெளியானது டிமாண்டி காலனி டூ. இந்த படத்தை வெற்றி மூலமாக ராசியில்லா நடிகை என்று குத்தப்பட்ட முத்திரையை தவிடுபடியாக்கினார் priya bhavani Shankar. இந்த டிமாண்டி காலனி படத்தின் வெற்றிக்கு priya bhavani Shankar மட்டும் காரணமில்லை என்று சொல்லக்கூடும். அதே போல மற்ற படங்களின் தோல்விக்கும் priya bhavani Shankar மட்டுமே காரணமில்லை என்பதும் உண்மை. இந்த உதாரணங்களுக்கு பிறகாது ஒரு படத்தின் தோல்விக்கு குறிப்பிட்ட நடிகரையோ நடிகையோ காரணம் காட்டாமல் உண்மையான காரணத்தை புரிந்து கொள்ள வேண்டும் திரையுலகினர். ராசி என்ற மூடநம்பிக்கையை ஒழிக்க வேண்டும் என்பதே ரசிகர்களின் விருப்பமாக இருக்கிறது. இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்கறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.